Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 48 தான் பார்க்க போறோம். ஸோ போன எபிசோட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோக்கு யாரோ கால் பண்ணி இந்த மாதிரி பேண்டோரா பாக்ஸ் என்கிட்ட தான் இருக்குது, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அமௌண்ட் தருவீங்களா அப்படின்னதும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகிக்கிட்டு பேண்டோரா பாக்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குதா, அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க கேட்குற எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன், எப்போ கொடுப்பீங்க, இப்போ உடனே கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா ஆப்போசிட்ல பேசுறவரு இல்ல அதை இப்போ தர முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. ஸோ ஹீரோக்கு ரொம்ப ஷாக் ஆகுது, யார் பண்ணிருப்பா, யார் அது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இருக்க, இந்த சைட் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் நியூஸ் தான் பரபரப்பா போயிட்டு இருக்குது. அதுலயும் நியூஸ் சேனல்ல ரெண்டு மிகப்பெரிய போட்டியாளர்களும் தப்பு பண்ணிருக்கிறாங்க, அதுக்கான எவிடன்ஸ் வந்து வெளியில வந்திருக்குது. ஸோ மக்கள் வந்து யார் ஓட்டு போட போறாங்க, கண்டிப்பா மூணாவது யாராவது வர போறாங்களா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்மனும் பாத்தீங்கன்னா பாக்குறாரு. ஏன்னா அவருடைய சேஃப்ல இருந்து எடுத்தது தானே அந்த சீக்ரெட்டான ஃபைலு. ஸோ அந்த ஃபைலை வச்சுட்டு தான் மாமாக்காரர் அரசியல்வாதி பண்ண எல்லா தப்பையும் போட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே அரசியல்வாதியோட வீட்டை காட்டுறாங்க. அவரு சோகமா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, வசமா இப்படி முதுகுல குத்திட்டானே, அவனெல்லாம் நம்பி இருக்கவே கூடாது, எவ்வளோ என்ன பெரிய காரியம் பண்ணிட்டான் அப்படின்னும் போது இந்த அஃபர் பொண்ணு, அப்பா குடிக்காதீங்க, ஆல்ரெடி நிறைய குடிச்சிட்டீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வெறும் இந்த லஞ்சம் தான், ஆனா அதையும் தாண்டி ஆப்போசிட் அரசியல்வாதி வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிருக்கிறான், ஸோ நீங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குப்பா, ஸோ தைரியமா இருங்க அப்படின்னதும், ஆனா அரசியல்வாதி ரொம்பவே ஃபீல் பண்றாரு. கிட்டத்தட்ட ஜெயிக்கிற நிலைமையில இருந்துட்டு இந்த மாதிரி கடைசியில இப்படி ஆயிடுச்சு இல்லையா, ஸோ கண்டிப்பா நம்ம அது ஃபேக்குன்ற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது இங்க மாமாக்காரரும் ஃப்ரெண்டுக்காரனும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரன் கதறிட்டு இருக்கிறான், அவனை போய் நம்பணும் பாருங்க, அவன் இந்த மாதிரியான காரியம் பண்ணி நம்மளை சோலி முடிச்சிட்டான், இனிமேல் கங்கிட்ட நம்ம கம்பெனியை எடுத்துருவான், இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது, சும்மா வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும், உங்களாலையுமே ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு மாமாக்காரரை பார்த்து சத்தம் போட, டேய் சத்தம் போடாம பேசுன்ற மாதிரி பாடி கார்டு வேற டென்ஷன் ஆகுறான். உடனே அந்த அல்லக்கை வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட அப்படி பேசுவ அப்படின்னு வரும்போது பாடி கார்டு வந்து அல்லக்கையுமே அடிச்சிட்றான். கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு மாமாக்காரர் கத்திக்கிட்டே எந்திரிச்சு பாடி கார்டு கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ போது, இல்ல உங்களை எதிர்த்து பேசினாங்கன்னு இவன் சொல்ல வருவான். அதுக்குள்ள பாடி கார்டோடைய கண்ணத்திலே ஒரு அடி, ஒழுங்கா இவங்க கிட்ட சாரி கேட்டுட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னதும் பாடி கார்டு அப்படியே முழிக்கிறான். சோ சாரி கேட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அந்த மாமாக்காரர் வந்து கவலைப்படாத ஃப்ரெண்டுக்காரா, நம்ம இன்னொரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவோம், நம்ம கிட்ட தான் நிறைய வழி இருக்குல்ல, இதுக்கெல்லாம் தளர்ந்து போயிடக்கூடாது சரியா, ஃபர்ஸ்ட் உட்காரு அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது பாடி கார்டுக்கு மொட்டை தலை பிஏ கிட்ட இருந்து கால் வருது. ஸோ அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி அந்த ஃபைல் வந்து சேர்மனுடைய சேஃப்ல தான் இருந்துச்சாமே, அது அந்த ஃபைல் தானா, உன்னை அப்ப பார்த்து பேசணும்னு சொல்றாரு, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்கும் போது இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த டைம்ல மாமாக்காரர் என்ன பண்றாருன்னா, அவர் மறைச்சு வச்சிருக்கிற ஒரு மயக்க மருந்து எடுத்து அவனுடைய ட்ரிங்க்ஸ்ல வந்து கலந்து விட்டுறாரு. எங்க ஃப்ரெண்டுக்காரனும் நான் அப்பாவை நாளைக்கு மீட் பண்ணி பேசுறேன்ற மாதிரி சொல்லி கால் கட் பண்ணிடுறான். நம்ம மாமாக்காரரும் நீ எதுவும் கவலைப்படாம இப்போ ட்ரிங்க்ஸ் அடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்க மருந்து இருக்கிற ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துட்றான். இங்க கட் பண்ண அந்த வில்லனை தான் காட்டுறாங்க.
அவன் வந்து இவங்க பேசின எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டு இருந்திருப்பான். அதனால வெளியில வந்து அப்ப கண்டிப்பா அந்த ஃபைலை வந்து ஃப்ரெண்டுக்காரன் தான் வச்சிருக்கிறான் அப்படின்னா நம்மளை பத்தின டீட்டெயில்ஸும் அதுல இருக்கும், அதுக்குள்ள நம்ம எப்படியாவது அவன்கிட்ட இருந்து வாங்கணும், ஒருவேளை அவன் மாமாக்காரன் கிட்ட கொடுத்துருப்பானோ, ஐயோ என்ன பண்றது அப்படி இப்படின்ற மாதிரி இவன் புலம்பிட்டு இருக்க. அதே சமயத்துல இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா மயக்கமாகிடுறான். உடனே அந்த அல்லக்கை கிட்ட இந்த மாதிரி ரொம்ப குடிச்சிட்டான், சோ நல்லா பாத்துக்கோ சரியா, வீட்டுக்கு சேஃபா கூட்டிட்டு போ அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து நம்ம பாடி கார்டு கிட்ட கொடுத்து, இங்க பாரு நீ நேரா இவனுடைய ஆபீஸ்க்கு போற, அங்க இவனுடைய சேஃபை ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற என்னுடைய ஃபைலை எடுத்துட்டு வந்துரு சரியா அப்படின்னதும் இவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ்க்கு போறான். ஆபீஸ்க்கு போய் இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சு ஓபன் பண்ணி உள்ள பார்த்தா உள்ள எந்த ஒரு ஃபைலுமே இல்ல. யாரோ ஒருத்தங்க நம்ம ஹீரோக்கு கால் பண்ணிருப்பாங்கல்ல, ஸோ அவங்க தான் ஆட்டையை போட்டாங்க போல. இந்த பாடி கார்டுக்கும் ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் ஃப்ரெண்டுக்காரனுடைய லேப்டாப்ல இருக்கிற டீடைல்ஸ் மட்டும் எடுத்துட்டு வேகமா பாத்தீங்கன்னா மாமாக்காரரை பார்க்க வர மாமாக்காரரும் ஃபைல் இல்லைன்னு சொன்னதுமே ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்ற நீ, ஃபைல் இல்லையா அப்படின்னதும் ஆமா இந்த பென்ட்ரைவ்ல நான் இருக்கிறத மட்டும் காப்பி பண்ணிட்டு வந்திருக்கிறேன், இதுல ஏதாவது இருக்கான்னு பாருங்கன்னதும் உடனே அவர் செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அதுல எதுவுமே இல்ல. அந்த ஃப்ரெண்டுக்காரன் நம்மளை ஏமாத்திட்டான், அவன் வேற எங்கேயோ வச்சிருக்கிறான், ஒருவேளை அவன் ஹீரோயின் கிட்ட கொடுத்துருப்பானோ, அவன் மட்டும் ஹீரோயின் கிட்ட கொடுத்தா அவ்வளவுதான், நான் கொலை பண்ண எல்லாமே அதுல வந்து இருக்கும், சோ நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஹீரோயின் கிட்ட இருந்து எப்படியாவது அதை புடுங்கணும், அவளை ஃபாலோ பண்ணு அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட. அதே சமயத்துல இப்ப அடுத்த நாள் ஆகுது. இன்னைக்கு தான் எலெக்ஷன் டே. ஸோ எல்லாருமே வந்து ஓட்டு போடுறாங்க. நம்ம அரசியல்வாதி வந்து ஓட்டு போட்டுட்டு மக்கள் எல்லாரும் முன்னாடியும் நியாயம் தான் ஜெயிக்கும், உண்மைதான் வெல்லும், ஆனா என்ன கொஞ்சம் லேட் ஆகும் அப்படி இப்படின்னு இவர் டைலாக் விட்டுட்டு இருக்க. அதே சமயத்துல பக்கத்துல ஆப்போசிட் அரசியல்வாதியும் வராரு. அவர்கிட்டயும் பேட்டி எடுக்கிறாங்க. அவரும் தர்மம் தான் ஜெயிக்கும், நியாயம் தான் வெல்லுன்ற மாதிரி அவர் ஒரு கதை விட்டுட்டு இருக்க என்னமோ ரிசல்ட் வரும்போது தான் என்னன்றது தெரியும். ஸோ அப்படியே கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை கார்ல இருந்து நம்ம பாடி கார்டு வந்து வேவ் பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் மாமாக்காரருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோயினை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன், அவ டெய்லியும் என்னென்ன பண்ணுவாளோ அதான் பண்ணிட்டு இருக்கிறா, வித்தியாசமா எதுவுமே பண்ணல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு காரை திறந்துட்டு உள்ள வந்து நம்ம லாயர் ஃப்ரெண்ட் வந்து உட்கார்றாரு. என்னப்பா தம்பி ஹீரோயினை வேவு பாக்குற போல அப்படின்னதும் ஃபர்ஸ்ட் ஒழுங்கு மரியாதையா கார்ல இருந்து இறங்குங்க, எனக்கு வேற வேலை கிடையாதா அப்படின்னதும் என்னப்பா தம்பி சும்மா எல்லாத்துக்கும் கோவப்பட்டுட்டு இருக்கிறேன், சரி வா நாங்க இந்த பக்கத்துல தான் ஹோட்டல்ல சாப்பிட போறோம், நீ வா அப்படின்னதும் அதெல்லாம் வர முடியாது, கீழே இறங்கி ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க அப்படின்னதும் இவரு பாத்தீங்கன்னா நிறைய ஐஸ் வைக்கிறாரு. என்னப்பா தம்பி ஜெயில இருக்கும்போது அடிக்கடி வந்த, இப்போ வந்து சும்மா சாப்பிட்டுட்டு போ, சாப்பிட்றதுல என்ன இருக்குது அப்படின்னதும் இந்த பாடி கார்டும் சரி இவர் விட மாட்டாரு போல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வரான். ஸோ அங்க நம்ம ஹீரோயினா இருக்கிறாங்க. ஹீரோயின் இப்போ பாடி கார்டு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு மாமாக்காரரை இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருவாங்க, அவரு கூட சேர்ந்து நீனும் ஜெயிலுக்கு போக ஆசைப்படுறியா, அவர் ஏகப்பட்ட கொலை பண்ணிருக்கிறாரு, அதனால அவரால் இனிமேல் தப்பிக்கவே முடியாது, சோ நீ புரிஞ்சுக்கோ, ஒழுங்கு மரியாதையா அவருக்கு எதிராக எங்க கிட்ட சாட்சி சொல்லு, அப்படி சொன்னியனா நீ காப்பாத்தப்படுவ, உன்னை நாங்க சேவ் பண்றோம் அப்படின்னதும் அவன் பாத்தீங்கன்னா சாப்பிட்டதை பாதியிலே நிப்பாட்டிட்டு இதுக்கு தான் என்ன ஏமாத்தி கூப்பிட்டீங்களா அப்படின்னதும் லாயர் ஃப்ரெண்டு அடே தம்பி உட்காந்து சாப்பிட்டு போடா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறியே அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயினோ இங்க பாரு நான் உன்னை ரொம்ப நம்புறேன், உன்கிட்ட மட்டும் நிறைய உண்மை இருக்குது, சோ உன்னுடைய ஃபேமிலியையும் திங்க் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி மண்டை கழுவ பாடி கார்டு பாத்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் தட்டி விட்டுட்டு ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் வெளியில வந்ததுமே மாமாக்காரருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோயின் கிட்ட அந்த ஃபைல் இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணல, கண்டிப்பா அதை ஃப்ரெண்டுக்காரன் தான் வச்சிருப்பான்ற மாதிரி சொல்ல இப்போ தான் அந்த மாமாக்காரருக்கு கொஞ்சம் நிம்மதியாகுது. அதே சமயத்துல அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரன் அவனுடைய அப்பாவான சேர்மனை மீட் பண்ண வரான். ஸோ அப்போ நம்ம மொட்டை தலைப்பியை வந்து அந்த சீக்ரெட் ஃபைல் தான் நீ இங்க கொடுத்தியா, மாமாக்காரங்கிட்ட நீ அந்த ஃபைலை கொடுத்தியா அப்படின்னதும் எனக்கு வேற வழி தெரியல, நம்ம கம்பெனியை காப்பாற்றணும்னா இதை விட வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் உடனே நம்ம சேர்மன் பாத்தீங்கன்னா காதுல ஏதோ சொல்றாரு. அதாவது அவரால் வேகமா பேச முடியாது, சத்தமா மெதுவா தான் பேசுவாரு. அதை தான் இந்த மொட்டை தலைப்பியை வந்து கன்வே பண்ணுவாரு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தம்பி அது என்னதான் இருந்தாலுமே நம்ம கம்பெனி தான் அரசியல்வாதிக்கு லஞ்சம் கொடுத்துருக்குது அப்படின்னா நம்ம கம்பெனியோடைய பேரும் அடிபடும்ல, அதை நீ யோசிக்கலையா அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா இல்ல அதெல்லாம் ஒன்றாகாது, கங்கிட்டன் இருந்து கம்பெனியை காப்பாற்றணும்னா இதை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வெளியில வந்துடுறான். வெளியில பார்த்தா நம்ம வில்லன் பயப்புல இதெல்லாம் விட்டு கேட்டுட்டு இருப்பான். அவன் நம்ம ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து பயந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்படின்னா நீ மாமாக்காரர்கிட்ட எல்லா ஃபைலையும் கொடுக்கல, என்ன பத்தின ஃபைல்லாம் உன்கிட்ட தானே இருக்குதுன்னும் போது ஆமா என்கிட்ட தான் இருக்குது, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுன்ற அப்படின்னதும் இங்க பாரு அந்த ஃபைலை வச்சு உனக்கு என்ன தேவையில்லாம இடத்தை தான் அடைச்சிட்டு இருக்கோம், பேசாம என்கிட்ட கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட இவன் பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகுறான். அதே சமயத்துல இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுடைய இதை வந்து என்ன ஆரம்பிக்கிறாங்க. அதுல சர்ப்ரைஸா என்ன ஆகுதுன்னா நம்ம அரசியல்வாதி இருக்கார் இல்லையா, அவரு கிட்டத்தட்ட 41% வந்து இப்போ கவுண்ட் பண்ண வரைக்குமே ஜெயிச்சிருக்கிறாரு. ஆப்போசிட் அரசியல்வாதியோ வெறும் 29% தான் இருக்கிறாரு. அதனால இங்க அரசியல்வாதி எல்லாத்துக்கும் சந்தோஷம். மாமாக்காரர் இதை பார்த்து நொந்து போயிடுறாரு. ஸோ அந்த ஆப்போசிட் அரசியல்வாதியும் இதுக்கு மேல முடியாது, கண்டிப்பா தோத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக மாமாக்காரர் வந்து ஸ்டாப் பண்ணி எங்க போறீங்க, வந்து உட்காருங்க, நம்பிக்கையை கைவிடாதீங்க, கண்டிப்பா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, இன்னும் கவுண்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க அப்படின்னதும் இங்க பாருப்பா நான் இந்த வாட்டி பிரசிடென்ட் கிடையாது, ஸோ இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப டக்குன்னு பாத்தீங்கன்னா சட்டையை பிடிச்சிடுறான். யோ என்னையா சொல்ற, நம்ம ஜெயிக்கணும் அப்படி இப்படின்னு சட்டையை பிடிக்க உடனே நிறைய பேர் இவரை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் என்ன, கடைசியா அரசியல்வாதி வந்து பிரசிடென்டா மாறிடுறாரு. எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷம், எல்லாருமே வந்து கங்க்ராட்ஸ் பண்றாங்க. நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா கங்க்ராட்ஸ் சொல்றதுக்காக வரான். இந்த அரசியல்வாதியும் வாப்பா தம்பி உன்னதான் எதிர்பார்த்தேன், நல்ல காரியம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல ஹீரோக்கு வந்து கண்ணு வந்து தெரியாம போகுது. என்னாச்சுப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னதும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆகிடுது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி உங்களுக்கு பிரஸ் மீட் இருக்கும்ல நீங்க போய் பாருங்கன்ற மாதிரி சொல்ல இந்த மேனேஜர் வந்து இப்ப என்ன கேக்குறானா, என்னது இது, நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலையே, இந்த அரசியல்வாதி திடீர்னு ஜெயிச்சிட்டாரு அப்படின்னதும் பரவாயில்ல இவரு நமக்கு எதிரி கிடையாது, இவர் நமக்கு முக்கியம் கிடையாது, நிறைய பேர் இதை விட மோசமா லஞ்சம் வாங்கினதுனால இவர் எப்படியோ தப்பிச்சிட்டாரு, மாமாக்காரன் எங்க இருக்கிறான் அவனை நான் மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க மாமாக்காரன் பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் ரூம்ல எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்கிறான். அது போதாதுன்னு பாடி கார்டையும் போட்டு திட்டிட்டு இருக்கிறான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுத்து மாமாக்காரரை சும்மா விடுவானா, நீங்க தோத்து போயிட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் இந்த மாமாக்காரன் இன்னுமே டென்ஷன் ஆகி என்னடா சொல்ற, நீ என்ன ஜெயிச்சிட்டதா நினைக்கிறியா, ஏன் நீ ஜெயிச்சிட்டதா நினைச்சா உன்னுடைய அம்மா அப்பா உயிரோட வந்துருவாங்களா, நீ அன்பு வச்சவங்க உயிரோட வந்துருவாங்களா, இல்ல இல்ல அவங்க மண்ணுக்கடியில தானே அழுக்கி போயிருக்க போறாங்க அப்படி இப்படின்னு பைத்தியம் மாதிரி அப்படியே சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்க இதை பார்த்து ஹீரோ டென்ஷன் ஆகி ஒரு அடி விடுவான் பாருங்க, அவ்வளவுதான் பொத்துன்னு கீழே விழுந்துடுறாரு. உடனே பாடி கார்டு வந்து கத்தி எடுத்து நீங்க என்ன சாகணுமா அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்க உடனே ஹீரோடைய ஆட்களை வந்து கத்தியை பிடிங்கிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ மாமாக்காரர்கிட்ட வந்து இங்க பாரு, உங்களுக்கு நான் எவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்குறேன்னு மட்டும் பாரு, மரண தண்டனை வரும், அப்படி வரும்போது நீங்க மரண பயத்துல கத்த ஆரம்பிப்பீங்க, அந்த நாள் ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில கிளம்பிட்டான். இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம சேர்மனோட வீட்டை காமிச்சா அங்க நம்ம சேர்மனோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க சேர்மனை நல்லாவே பாத்துக்கிறாங்க. அவருக்கு நேல் கட் பண்ணி விட்டுறதும் அப்படியே எமோஷனலா பேசுறதும் மனசு விட்டு சொல்றதுமான்னு சொல்லிட்டு சேர்மனை நல்லாவே கேர் எடுத்து பாத்துக்க அவர் வந்து சாக்காகிறாரு. ஐயோ இவ வேற விஷமாச்சு, இவ எப்ப என்ன பண்ணுவான்னு நமக்கே தெரியாது அப்படின்னு சாக்காக இவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், இவ்வளவு பெரிய வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது, சாதாரண வீடு, டெய்லியுமே நீங்க எனக்காக எதையாவது வாங்கிட்டு வருவீங்க, அப்போ கூட நிம்மதியான வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா எப்போ நிறைய செல்வம் வந்துச்சோ, எப்போ நிறைய கம்பெனியை நம்ம அடையணும்னு நினைச்சோமோ அப்பவே உங்களுடைய இது எல்லாமே போயிடுச்சு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல சேர்மனும் மனசுக்குள்ள ஆமா இல்ல, நமக்கு எல்லாமே கிடைச்சாலுமே நம்ம சந்தோஷம் எல்லாத்தையுமே இழந்திருக்கிறோமே அப்படின்ற மாதிரி அவரும் நினைக்க உடனே இந்த அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, இப்பவும் ஒன்னும் கெட்டு போலாங்க, நம்ம அதே சந்தோஷத்தோட வாழலாம், நீங்க நம்ம பையனுக்கும் பொண்ணுக்கும் சின்னதா பார்த்து ஏதாவது ஒரு கம்பெனி மட்டும் மிச்சம் வைங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சேர்மன் வந்து முழிக்கிறாரு. என்னங்க முழிக்கிறீங்க, ஐயோ உங்களுக்கு தாடி வேற இருக்குல்ல அப்படின்னதும் ஐயோ சேவ் கிவ் பண்றேன்றாலோ அப்படின்ற மாதிரி இவர் சாக்காக அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா சேவ் பண்றதுக்காக ரெடியா மடியில படுக்க வச்சிருக்காங்க. சேர்மனால எதுவுமே பண்ண முடியல, அவரால் வாயை திறந்து கத்தவும் முடியல, எந்திரிச்சு நடக்கவும் முடியல, அப்படியே அமைதியா படுத்துக்கிட்டு கழுத்து கிழுத்து அறுத்துருவாளோ அப்படின்னு சாக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் சின்ன வயசுல எங்க அப்பாவுக்குலாம் சேவ் பண்ணி விட்டுருக்கிறேன், அதே சமயத்துல பியூட்டி ஷாப்லயும் வேலை பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ண போக இங்க இந்த மொட்டத்துல பிஏ வந்து நம்ம கம்பெனி பேங்க்ரப்ட் ஆயிட்டு கங்கிட்ட நான் உன்னுடைய பாண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டான், அதனால பிரச்சனை ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல என்னது பேங்க்ரப்ட் ஆயிட்டா அப்படின்னு ஒய்ஃப் வந்து கன்னத்திலேயே ஒரு கீரலை போட்டுடுறாங்க. ஐயையோன்ற மாதிரி இவரும் எந்திரிச்சு பதற அதே சமயத்துல இந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா அவனும் பாத்தீங்கன்னா பதறிட்டு இருக்கிறான். எல்லா பேங்க்ல இருந்தும் கால் வருது, நீங்க எங்களுடைய லோனை எப்ப அடைப்பீங்க, உங்களுடைய அந்த பாண்டை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, எப்போ நீங்க கொடுப்பீங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதே சமயத்துல அல்லக்கை வந்து கம்பெனில உங்களுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான், எல்லா சைட்ல இருந்தும் இவனுக்கும் அடி விழுது. ஸோ இப்போ கம்பெனில மீட்டிங் நடக்கிறதுனால நம்ம ஹீரோயின் அங்க போகணும்ல, ஸோ ஹீரோயின் தானே அங்க லீகலான லாயர், அதனால நம்ம லாயர் ஃப்ரெண்டு வந்து இங்க பாருமா, நீ வந்து ஃப்ரெண்டுக்கார மேல இருக்கிற கோவத்துல கம்பெனிக்கு போகாம இருக்காத, நீ அங்க இருந்தே ஆகணும்னு போது ஆனா ஹீரோயினால எப்படி போக முடியும், அதனால அவர்கிட்ட லெட்டரை கொடுத்து இதை நீங்க அங்க சப்மிட் பண்ணிருங்க, நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. இப்போ அதே டைம்ல இப்போ கம்பெனில காமிச்சா நம்ம ஃப்ரெண்டுக்காரனை சுத்தி எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க, பேங்க்காரங்க நம்ம கங்கிட்டன்னு எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே கொஸ்டின் கேட்கறாங்க, எப்போ காசு கொடுப்பீங்க அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க இவரால பதிலே சொல்ல முடியல. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம சேர்மன் வராரு. ஸோ சேர்மன் வந்து மொட்டத்துல பிஏ மூலமா என்ன சொல்ல சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு அந்த பாண்டை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோ மொத ஆளா அதெல்லாம் முடியாது, நீங்க உங்களுடைய எல்லா ஷேர்ஸையுமே டோடோ ஹோட்டல் பேர்ல மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட இந்த சேர்மனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால ஹீரோ கிட்ட தனியா பேசணுன்ற மாதிரி கூப்பிடுறாரு. ஸோ இப்போ அப்படியே மீட்டிங்கும் கட் ஆகுது. இந்த வில்லன் பயப்புள்ள நம்ம தங்கச்சி பொண்ணுகிட்ட என்ன சொல்றானா, இங்க பாரு, கங்கிட்டனும் அப்பாவும் என்ன பேசிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியணும்னு ஆசை இல்லையா, அப்பதானே கங்கிட்டனுடைய உண்மையான மோட்டிவே என்னன்றது உனக்கு புரியும், வா போய் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி மண்டையை கழுவி தங்கச்சி பொண்ணை கூட்டிட்டு வரான். ஸோ ரெண்டு பேரும் சைட்ல ஒளிஞ்சிருந்து எட்டி பாக்குறாங்க என்ன பேசுறாங்கன்ற மாதிரி. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம கங்கிட்டன் கிட்ட மொட்டத்தலை பிஏ மூலமா சேர்மன் என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி நீ சூடோ ஹாஸ்பிட்டலோடைய சேர்மனுடைய பையன்றது எங்களுக்கு தெரியும், ஸோ அதனால நீ எங்க மேல எவ்வளவு கோவத்துல இருக்கன்றது எனக்கு புரியுது, இதனால தானே நீ எங்க கம்பெனில இந்த அளவுக்கு கோவத்துல இருக்கிற, ஸோ நான் மாமாக்காரன் பண்ண தப்புக்கான எல்லா டீட்டெயில்ஸும் நான் உன்கிட்ட கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக கம்பெனி எப்படியாவது காப்பாத்தி விடு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, மாமாக்காரன் பண்ண கொலைக்கு நீங்களும் உடந்தையா இருந்திருக்கீங்க அப்படின்னதும் இதெல்லாம் கேட்டு தங்கச்சி பொண்ணும் ஷாக்காகிறா. அப்படின்னா ஹீரோவுக்கு முன்னாடியே இது தெரியுமான்ற மாதிரி. இங்க நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது, உங்க பையன் தான் என்னுடைய அம்மா அப்பாவை கொலை பண்ண சொல்லியிருக்கிறான், அது எல்லாமே தெரிஞ்சுமே நீங்க அவனை கேஸ்ல இருந்து காப்பாத்தி அவனுக்கு எதுவுமே பண்ணல, பதிலுக்கு என்னுடைய கம்பெனியையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இப்படி இருக்கச்சுல நான் எப்படி உங்களை காப்பாத்துவேன்ற மாதிரி நம்புறீங்கன்னதும் உடனே சேர்மன் என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி உன்னை நம்பி தானே நான் என்னுடைய பொண்ணையே உன்கிட்ட ஒப்படைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை தான் நானும் சொல்றேன், உங்க பொண்ணு மட்டும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு இந்த கம்பெனியை நான் என்ன வேணாலுமே பண்ணியிருப்பேன், நல்ல வேலைக்கு அவளாவது நல்லவளா இருந்தா அதனால தான் இப்ப நான் நின்று பேசிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா கம்பெனியை பீஸ் பீஸா உடைச்சிருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க சேர்மன் பாத்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில அப்படியே இப்ப பேச ஆரம்பிச்சிடுறாரு. கத்தி என்ன சொல்றாருன்னா, என்னை மன்னிச்சிரு, என் மேலதான் எல்லாம் தப்பும் அப்படின்னதும் இது ரொம்ப லேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பிடுறான். ஸோ சேர்மனும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பா இல்லையா நம்ம தங்கச்சி பொண்ணு, அதனால வேகமா வந்து அப்பா முன்னாடி நின்று ஃபீல் பண்ணி அவ்வளோ அழுதுட்டு இருக்க, அவரும் பாத்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருமா, என் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே இவ்வளோ அழுதுகிட்டே அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறா. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ கீழே வரான். என்ன எங்க அப்பா கிட்ட பேசிட்டியா, உனக்கு என்ன இந்த கம்பெனி கிடைச்சிரும்னு நினைக்கிறியா, அவ்வளவு சீக்கிரமா விட மாட்டேன் அப்படின்னதும் என்ன நீ விட மாட்டேன், நானே அதை எடுத்துப்பேன், உன்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே நான் எடுத்துப்பேன், ஹீரோயினையும் சேர்த்து தான் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஃப்ரெண்டுக்காரன் கோவத்துல ஹீரோ அடிச்சிடுறான். ஹீரோ சும்மா இருப்பானா, பதிலுக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் அடிக்க அங்க ஒரு கலவரமே நடக்குது. லாயர் ஃப்ரெண்டு தான் வந்து தடுத்து விட்டுறான். அதுக்கப்புறம் எல்லாருமே போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிருக்கும். அதனால என்ன சொல்றான்னா, என்னால வெயிட் பண்ண முடியாது, இவன் கேஸ் போட்டு டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டு இருப்பான், ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை வந்து ஏலத்துக்கு விடுங்க, அது போக அந்த ஏலத்துல நம்ம தான் அதிக காசு கொடுத்து இந்த கம்பெனியவே வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி காசை வந்து ரெடி பண்ண சொல்றான். அதே சமயத்துல இந்த சைடு வில்லன் பயபுள்ள இருக்கான் இல்லையா, அவன் நம்ம தங்கச்சி பொண்ணுகிட்ட இப்போ ஐஸ் வச்சு பேசிட்டு இருக்கான். இங்க பாரு, ஹீரோ வந்து உன் மேல கோவத்துல இருப்பான், நீ வந்து அவருடைய எனிமியோடைய பொண்ணு, அப்புறம் எப்படி அவனுக்கு உன் மேல ஃபீலிங்ஸ்லாம் இருந்திருக்கும், உன்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டான் புரியுதா, இப்போ ஒன்னும் கெட்டு போகல, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடலாம், ஹீரோ எதிர்க்கலாம், அப்படியே அவனை நொறுக்கிடலாம் அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணு கன்னத்திலே அடிச்சுட்டு நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு கடையில சோகமா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறா. ஹீரோ நினைச்சு, ஏன்னா இவளுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்குது, இவளுடைய அப்பாவும் அண்ணனும் தானே ஹீரோவுக்கு ரொம்பவே கெட்டது பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹீரோ நம்மள தப்பா தான் நினைச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து ஸ்டாப் பண்றான். என்ன பண்ணிட்டு இருக்கிறன்ற மாதிரி கேட்கும்போது இவளுக்கு ஹீரோவுடைய மூஞ்சில முழிக்கவே கஷ்டமா இருக்குது. எந்திரிச்சு அப்படியே கிளம்பிட ஹீரோ வேகமா வந்து அவளை ஸ்டாப் பண்ண நம்ம தங்கச்சி பொண்ணு அழ ஆரம்பிச்சிடுறா. என்னை விட்டுரு, நான் உன்னுடைய எனிமியோடைய டாட்டர் தானே, என்னுடைய அப்பாவும் அண்ணனும் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஸோ இதெல்லாமே முன்னாடியே உனக்கு தெரிஞ்சுதான் நீ என் கூட இந்த மாதிரி கேஷுவலா இருந்தியா, அதுலயும் நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்ணேன் தெரியுமா, எந்த ஒரு பையனையுமே எனக்கு பிடிச்சது கிடையாது, ஆனா உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, ஆனா இப்ப அதுவே எனக்கு கஷ்டமா இருக்குது, ஸோ எதுக்கு எனக்கு இப்படி பண்ண, எல்லாம் தெரிஞ்சுதான் நீ என்ன உன் பின்னாடி அலைய விட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோ தங்கச்சி பொண்ணை ஹக் பண்ணிக்கிறான். ஸோ ஹக் பண்ணிட்டு என்ன சொல்றான்னா, எனக்கு என்னுடைய பிளான்ல ஒரு கஷ்டமான பகுதி என்ன தெரியுமா, அது நீ தான், உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நிறைய பண்ணிட்டு இருந்தேன், ஏன் தெரியுமா, நீ ஒரு நல்ல பொண்ணு, நீ என்கிட்ட எப்போதுமே ரொம்பவே நல்லா இருந்திருக்கிற, நல்ல விதமா என்னை ட்ரீட் பண்ணிருக்கிற, அப்படி இருக்கச்சல நான் எப்படி உன்னை கஷ்டப்படுத்துவேன், அது போக இந்த உலகத்திலேயே நான் இப்போ அதிகமா நம்புறது யாரை தெரியுமா, உன்னை மட்டும்தான், ஏன்னா நீ தானே என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ ஹீரோ நம்ம கிட்ட உண்மையா தான் இருந்திருக்கான்னு சொல்லிட்டு இந்த தங்கச்சி பொண்ணு இன்னுமே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறா. என்னை மன்னிச்சிரு, இதான் நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்ப பாரு அதனால அழ ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்க ஹீரோவும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க பாரு நீ என் கூட எப்போ வேணாலுமே இருக்கலாம், நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த தங்கச்சி பொண்ணு இன்னுமே தேம்பி தேம்பி அழுகிறா. என்னை மன்னிச்சிரு சரியா, அவங்க பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், அது போக இங்க பாரு நான் உன்னோட அழகான உன்னோட அறிவான உன்னோட சூப்பரா இருக்கிற பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணுவேன் பாரு, உன்னை நான் பொறாமப்பட வைக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீம் பாத்தீங்கன்னா அடுத்தது அந்த ஃபோன் பண்ணவன் ஃபோன் பண்ணுவானா, யார் அந்த ஃபைலை வச்சிருக்கிறான்ற மாதிரி தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு ஒரு தாட் வருது. என்னன்னா அந்த ஃபைலை வந்து அவன் இப்போதைக்கு நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா கண்டிப்பா அது இந்த மாமாக்காரருக்கும் ஃப்ரெண்டுக்காரனுக்கும் தெரிஞ்சவனா தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவன் எப்படி ஓப்பனா என்னை பத்தின இன்ஃபர்மேஷன் வந்து நியூஸ்ல வந்து சொல்லியிருக்கானா கண்டிப்பா அவன் இதுக்கு முன்னாடி என்னுடைய அந்த ஹாஸ்பிட்டல் வந்து வேலை பார்த்தவனா இருக்கணும். ஸோ யார் யாரு என்னுடைய அந்த பழைய ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தாங்கன்றத கண்டுபிடிச்சி அவங்க யாரு இப்போ இந்த கம்பெனியில வேலை பார்க்குறாங்கன்றதையும் கண்டுபிடிச்சி சீக்கிரமா என்கிட்ட கொடுங்கன்ற மாதிரி சொல்லும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு மறுபடியும் கண்ணு தெரியாம போயிட்டு கொஞ்ச நேரத்திலே நார்மல் ஆகுது. ஸோ எல்லாருமே பதறி போயிட்டாங்க. நீங்க சீக்கிரமா ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு அதான் சரின்னு படுது. உடனே ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கறான். ஸ்கேன் எடுத்த ரிசல்ட் வந்ததுமே இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது டெம்பரரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட அடுத்தது நேராக ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு தூரமா நின்று அவளே பாக்குறான். அப்பதான் டாக்டர் சொன்னதை நினைச்சு பாக்குறான். ஸோ டாக்டர் கிட்ட இவன் பதறி போய் என்ன கேட்டிருந்திருப்பானா அப்படின்னு எனக்கு கண்ணு தெரியாம போயிரும்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு ஆமாப்பா உனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாசம் தான் டைம் இருக்குது, ஏன்னா உன்னுடைய கண்ணு பகுதிக்குள்ள நிறைய இது வந்து அடி வாங்கியிருக்குது, ஸோ அதனால இப்போதைக்கு சரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதே நினைச்சு ஹீரோயினை பார்த்து எனக்கு இன்னும் கொஞ்சம் மாசம் தான் கண்ணு தெரியும், அது வரைக்குமாவது நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும், அதிகமா ஒன்று மட்டும் தான் நான் பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்ற ரொம்பவே எமோஷனலா மனசுக்குள்ள நினைச்சுக்க இந்த சைடு நம்ம மாமாக்காரரை காமிச்சா அவர் வந்து பயங்கரமா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. போச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம பாடி கார்டு தான் சார் போதும் போதும் ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம வில்லன்காரன் வந்துடுறான். வந்து யோ என்ன அப்படி குடிச்சிட்டு இருக்கிற, எவ்வளவு பெரிய பிரச்சனையில நம்ம இருக்கிறோம், என்னுடைய டோலோ கம்பெனியை ஹீரோவே வாங்க போறான்யா, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாதா உன்ன, இப்படி குடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னதும் இவன் சாக்காயிடுறான். என்னது கம்பெனியை வாங்கிட்டானா அப்படின்னு சாக்கில் வேகமா ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ண, எனக்கு எதுக்கு கால் பண்றீங்க, இனிமேல் உன் கூட சேர்றதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா ஃப்ரெண்டுக்காரா, நம்ம எப்படியாவது மீட் எடுக்கலாம், வேற ஏதாவது வழி இருக்கும் அப்படின்னதும் எனக்கு இதுக்கு மேல ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் போனை கட் பண்ணிட்டான். இங்க இந்த மாமாக்காரருக்கு செம்ம டென்ஷன் ஆகுது, என்ன பண்றதுன்னு வேற புரியல. அப்பதான் நம்ம வில்லன் சொல்றாங்க, பாரு நம்மளுடைய ஃபைலை வந்து ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு அவ்வளவுதான், அது அவனுடைய சேஃப்ல தான் இருக்குன்ற மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ட் பையன் சொன்னா, ஸோ அதை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னதும் என்னது அவனுடைய சேஃப்ல இருக்குதா, இல்லையே இவன் தான் போய் பார்த்துட்டு வந்தானே ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அப்படின்னதும் என்ன சொல்றீங்க, இப்பதான் அந்த அசிஸ்டன்ட் வந்து அங்க இருக்குதுன்னு சொன்னா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்களுக்கு அந்த ஃபைல் ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இருக்குதா இல்லையான்றதே சந்தேகம் வருது. அதே சமயத்துல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை மீட் பண்ணி நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், நான் ஒன்னும் இழந்துடக்கூடாது, கம்பெனி இழந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு பண்ணேன் அப்படின்னதும் இங்க பாரு நீ என்னை ஏமாத்திட்ட, இதுக்கப்புறம் உன்னுடைய எக்ஸ்பிளனேஷன்லாம் எனக்கு தேவையில்லைன்னும் போது என்னை மன்னிச்சிரு ஓசியான், அது போக அந்த பேண்டோரா பாக்ஸ் வந்து என்கிட்ட தான் இருக்குது, அதை வந்து நான் உன்கிட்ட உடனே கொடுத்துட்றேன், நீ என்னை ஏத்துக்க மட்டும் செய் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து சாக்காகிறாங்க, அந்த பேண்டோரா பாக்ஸ் உன்கிட்டயே இருக்குதுன்ற மாதிரி. அதே சமயத்துல நம்ம மேனேஜர் வந்து எல்லாத்தையுமே கிராஸ் செக் பண்ணிட்டு ஹீரோ கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த அசிஸ்டன்ட் இருக்கான்ல, அந்த அசிஸ்டன்ட் தான் ரீசெண்டா அவனுடைய ஃபேமிலி எல்லாத்தையுமே வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறான், அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டையும் இப்போ விற்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறான், அது போக அவன் தான் உங்க ஹாஸ்பிட்டல்ல இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தது அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு சாக்காகுது. அப்படின்னா சீக்கிரமா அவரை பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி பேசும்போது தான் அந்த சைடு அந்த அசிஸ்டண்ட்டை காமிக்கிறாங்க. அவர் தான் ஃப்ரெண்டுக்காரனுடைய சேஃப்ல இருந்து ஃப்ரெண்டுக்காரனுக்கே தெரியாம அந்த ஃபைலை வந்து எடுத்திருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டை விற்கிறதுக்காக போன் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து நம்ம அல்லக்கை வந்து இதை கேட்டுடுறான், என்ன சார் திடீர்னு அப்பார்ட்மெண்ட்டை விற்க போறீங்களா, இப்பதானே அதை வாங்குனீங்க அப்படின்னதும் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல ஃப்ரெண்டுக்காரன் வேகமா ஆபீஸ் ஓடி வந்து அவனுடைய ஃபைலை எடுக்கலாம்னு பாக்குறான். பார்த்தா உள்ள இருந்த ஃபைலை காணும். அவ்வளவுதான் ஷாக் ஆகிடுறான். யார் இதை பண்ணிருப்பா அப்படின்னு மிரண்டு போயிட்டு இருக்கும்போது மாமாக்காரர்கிட்ட இருந்து கால் வருது. உடனே தெரியாதனமா அவர்கிட்ட அந்த ஃபைலை நீ தான் எடுத்தியா, எங்க வச்சிருக்கிற உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்பதான் மாமாக்காரருக்கே தெரியுது ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இருந்து யாரோ ஃபைல் எடுத்துட்டாங்க, அது கண்டிப்பா அந்த அசிஸ்டண்டா தான் இருக்கும், ஏன்னா அவன் தானே கூடவே இருந்திருப்பான், ஃபைல் வேற இங்கதான் இருக்கு அங்கதான் இருக்குன்ற மாதிரி ஏமாத்திருப்பான் இல்லையா, அதனால அவன் தான் வச்சிருக்கிறான், அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல அசிஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா வேகமா அங்கிருந்து கிளம்பலான்னு பாக்குறான். அதுக்குள்ள நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்து அவரை பார்த்துடுறான். இந்த அல்லக்கை வேற சொல்லியிருந்திருப்பான், இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் எல்லாம் வித்துட்டு தப்பிச்சு ஓட போறாரு போல அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அவர் தான் எடுத்திருப்பாருன்றதை கன்ஃபார்ம் பண்ணி அவரை பிடிக்க வராங்க. அதுக்குள்ள அவர் காரை எடுத்துட்டு வேகமா கிளம்பிடுறாரு. உள்ளுக்குள்ள மரண பயம். வேகமா காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது இதை பாடி கார்டு வந்து பாத்துட்டான். சார் இங்க தான் போறான் அப்படின்னதும் புடிடா அவனை அப்படின்னு துரத்த ஆரம்பிக்க, ஒரு சைடு மாமாக்காரர் துரத்த ஆரம்பிக்க, இன்னொரு சைடு ஃப்ரெண்டுக்காரனும் துரத்த ஆரம்பிக்கிறான். மரண பயத்துல இவர் உயிரை கையில பிடிச்சிட்டு காரை ஓட்டிட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா கால்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அசிஸ்டன்ட் ஹீரோக்கு கால் பண்ணி, நான் தான்ப்பா அசிஸ்டன்ட், நீ கேட்ட அந்த ஃபைல் என்கிட்ட தான் இருக்குது, அது போக நீ எனக்கு 5 மில்லியன் தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தல்ல, நான் உன்கிட்ட அந்த ஃபைலை வந்து இப்பவே கொடுத்துட்றேன், ஆனா அதுக்கு பதிலாக என் உயிரை காப்பாத்து, என்னை எல்லாருமே துரத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பதற்றத்துல சொல்ல, நம்ம ஹீரோவும் இப்போ நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ இன்னுமே மிச்சம் ஒரே ஒரு பார்ட் தான் இருக்குது. அதையும் நம்ம நாளைக்கே பார்த்து மொத்தமா முடிச்சிடலாம். எப்படி இருக்குது இந்த சீரீஸ்? ஸோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி நீங்க நாளைக்குள்ள பார்ட்க்கு தான் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ சீக்கிரமா போட்டுறேன், ஓகேவா? ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கீழே லிங்க் இருக்குது. அது போக WhatsApp சேனல்லையும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நம்ம சேனல் பத்தின அப்டேட் வந்து அதில் தான் வரும். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.